மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
வானத்து சந்திரனும் மகத்தான நட்சத்திரங்களும் சந்திப்பதில்லை. ஆனால் பூவுலகத்தின் பூரணச்சந்திரனான எம்ஜிஆருடன் புகழ்பெற்ற நட்சத்திரங்கள் சந்திக்கின்றனர், பாராட்டி மகிழ்கின்றனர், பரவசம் அடைகின்றனர், விருந்துபச்சாரம் செய்து போற்றுகின்றனர்.
எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள தலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்.ஜி.ஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்.ஜி.ஆர் அண்ணன். வாரி வாரி வழங்குவதில் பாரி வள்ளல், வண்ணத்தமிழ் வளர்ப்பதிலே பாண்டி மன்னன், காரிருளை நீக்குகின்ற கட்டுப்பாட்டை காத்து நிற்கும் கொள்கை காவலன், கொள்கை காவலன். எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள தலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்.ஜி.ஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்.ஜி.ஆர் அண்ணன்.
மின்னுகின்ற பொன்னை போன்ற நிறத்தை பெற்றவர், மூடி வைக்க தெரியாத கரத்தை பெற்றவர், எண்ணுகின்ற எண்ணத்திலும் அறத்தை பெற்றவர், எல்லோரும் போற்றுகின்ற தரத்தை பெற்றவர், தன்னலம் கருதாத மனத்தை பெற்றவர், திராவிடர் என்னும் ஓர் இனத்தை பெற்றவர், உண்மையில் வழுவாத நடத்தை பெற்றவர், ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இடத்தை பெற்றவர், அன்பு கொண்ட அண்ணாவின் தம்பி அல்லவா, அவர் அறவழியில் நடக்கும் தங்க கம்பி அல்லவா, தங்க கம்பி அல்லவா. எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க முகமுள்ள தலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்.ஜி.ஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்.ஜி.ஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்.ஜி.ஆர் அண்ணன்.
தென்னாட்டின் அத்தனை நட்சத்திரங்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் ஒன்று சேர்ந்து மாபெரும் ஊர்வலமாக அணிவகுத்துச் செல்கின்றனர். லட்சக்கணக்கான மக்கள் கண்டு களிக்கின்றனர். தென்னிந்திய சினிமா உலகில் ஒற்றுமை, ஒருமைப்பாடு என்ற சொற்களின் பொருள் இந்த ஊர்வலத்திலேதான் தெளிவாக தெரிகிறது. சத்துணவு தந்து ஏழை குழந்தைகளெல்லாம் தழைக்கச் செய்தார் சத்தியத்தாயின் உத்தம புதல்வர். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்னும் அண்ணாவின் கொள்கைப்படி ஏழைகள் சிரித்து வாழச் செய்தார் இதய தெய்வம் எம்.ஜி.ஆர். கல்வியும் கலைகளும் செழிக்க வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக திட்டங்கள் வகுத்தார் இணையிலா முதல்வர் எம்.ஜி.ஆர். தன் ஆட்சி காலத்தில் 7 பல்கலைக்கழகங்களை உருவாக்கிய ஒரே முதலமைச்சர் என்ற பெருமை எம்.ஜி.ஆர் அவர்களுக்கே உரியது. இது ஒரு உலகப் பெரும் சாதனை என்றே சொல்ல வேண்டும். பட்டங்களை எம்.ஜி.ஆர் தேடியதில்லை, பற்பல பட்டங்களே அவரை தேடி வந்தன. அவற்றின் சிகரமாக அமைந்தது டாக்டர் பட்டம். டாக்டர் பட்டம் பெறுவதற்கு முன்பாகவே அவர் மனித குலத்தின் டாக்டராகவே விளங்கினார். பண்பினை காத்த டாக்டர், பசிப்பினை தீர்த்த டாக்டர், அன்பெனும் ஊசி போட்டு அகமெல்லாம் கவர்ந்த டாக்டர், பொன்மனச் செம்மலாக பொதுநலம் காத்த டாக்டர், தன்னலம் இல்லா டாக்டர், சத்துணவளித்த டாக்டர்.
தன்னலம் கருதா வாழ்வில் தனி இன்பம் காண்பவராம், தாயக மக்களை என்றும் தம் உயிராய் மதிப்பவராம், எண்ணில்லாத தம்பிகளை பெற்ற அன்பின் திருவுருவாம், அன்பின் திருவுருவாம், ஏற்ற தாழ்வை எதிர்த்து நிற்கும் அறிஞர் பெருந்தகையாம், அறிஞர் பெருந்தகையாம். சொன்னதை செய்வார் அண்ணா அண்ணா.
உழைப்போர் வாழ்வு செழிக்க பெரும் ஊக்கம் அளிப்பவராம். ஒற்றுமையோடு மக்கள் வாழ வழிதனை அமைப்பவராம். ஏழை எளியோர் சிந்தும் துயர கண்ணீர் துடைப்பவராம், துயர கண்ணீர் துடைப்பவராம். இந்திய மக்கள் அனைவரும் போற்றும் திறமை வாய்ந்தவராம், ஆளும் திறமை வாய்ந்தவராம். சொன்னதை செய்வார் அண்ணா அண்ணா. அண்ணாவின் ஆட்சியை கண்டு இந்த அகிலம் வியக்கிறதாம். அடுத்த மாநிலம் யாவும் பெரும் அதிசயம் கொள்கிறதாம். பண்பும் அன்பும் நிலையாய் பெற்ற பைந்தமிழ் காவலராம், பைந்தமிழ் காவலராம். பெருமா நபிகள் புத்தர் காந்தி வழியில் நடப்பவராம், வழியில் நடப்பவராம். சொன்னதை செய்வார் அண்ணா அண்ணா.